Hi friends, welcome to.
Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி லாட்டரி பதினோராவது Draw guessing எப்படி வந்துட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்து வந்துடலாம். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பாருங்கள். ஃப்ரண்ட் நம்பர் தெளிவாக இல்லை. லாஸ்ட் த்ரீ டிஜிட் நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு. செகண்ட் ட்ரையல் அறநூறு நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நம்ம ட்ரையலில் போயிடுச்சு நேற்று நம்ம ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்தது. அதே மாதிரி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வந்துருந்துச்சு. டபுள் நைன் எயிட் வந்துருச்சு ரிசல்ட்டு. நம்ம எயிட் ஃபோர் நைன் சிக்ஸ் தான் எடுத்திருந்தோம். இப்போ ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு நேற்று வின் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்பதாம் நம்பர் வச்சு போர்டு ஏ போர்டு எடுத்துட்டீங்க. அதிகபட்சமாக நம்ம போர்டு வந்து A board C board winning இருக்கும். ஸோ ஏ போர்டு எடுத்துருந்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் மட்டும் தான் வின்னிங் வாங்கியிருக்கலாம். நம்ம நைன் ஃபோர் வச்சுருந்தோம், பார்த்தீங்கன்னா நைன் எயிட் நைன் சிக்ஸ் வச்சுருந்தோம், பார்த்தீங்கன்னா நைன் ஒன்று வச்சுருந்தோம். ஃபுல்லாகவே நமக்கு நைன் எயிட் வந்துருந்துச்சு. டபுள்ஸ் வந்தாலும் மிஸ் பண்ணிட்டோம். சிங்கிள் வந்தால் கூட ஒரு வின்னிங் இருந்திருக்கும். தொடர்ச்சியான வின்னிங்கில் நேற்று ஒரு வின்னிங் நமக்கு டூ டிஜிட் மிஸ் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸோட மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. Endrum vetri முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனலட்சுமி லாட்டரி பதினோராவது Draw. பெண்டிங் நம்பர் பார்த்துடலாம். பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் இருபது நாள் ஆச்சு நம்ம பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பதினெட்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பன்னெண்டு நாள் ஆச்சு. பி போர்டில் ரெண்டாம் நம்பர் இருபது நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பதினாலு நாள் ஆச்சு. அதே மாதிரி ஜீரோ வந்து பதினோரு நாள் ஆச்சு. சி போர்டில் மூணாம் நம்பர் நாற்பத்தி மூணு நாளாக வரல, நாலாம் நம்பர் இருபது நாளாக வரல, ஒன்றாம் நம்பர் பதினெட்டு நாளாக வரல. ஸோ நேற்று நமக்கு பெண்டிங் நம்பர் தான் வின்னிங் இருந்துச்சு. ஃபுல்லாக பெண்டிங் வந்தாலும் தான் மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா பி போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம், சி போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்து எட்டாம் நம்பர் எடுத்திருந்தோம். பார்த்தீங்கன்னா அதான் தொண்ணூத்தெட்டு மிஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி பெண்டிங் நம்பர் எடுக்கிறவங்க இந்த நம்பர்ஸில் மூணு மூணு நம்பர் இருக்குது. இதில் எந்த நம்பர் ஒரு மேட்சாக தான் எடுத்துக்கோங்க. இப்போ ஏ போர்டில் நம்மளோட கெஸிங்ஸில் ஒன்றாம் நம்பர் வந்து பெண்டிங்லேருந்து நமக்கு guessing எடுத்திருக்கோம். ஸோ ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் அண்டர்லைன் பண்ணுறேன். அதே மாதிரி பி போர்டில் ஏழாம் நம்பர் நம்ம போர்டில் வந்திருக்கும். ஸோ ரெண்டாம் நம்பர் எடுக்கிறவங்க சப்போர்ட் எடுக்கிறவங்க ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சி போர்டில் நமக்கு பெண்டிங் நம்பரோட எந்த நம்பர் மேட்ச் ஆகலை. சி போர்டு இருந்தாலும் நம்ம கெஸிங்ஸோட மேட்ச் ஆகாமல் இருந்தாலும் நம்ம பெண்டிங் நம்பர்னு உங்களுக்கு நோட் பண்ணும்போது எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்துக்கோங்க. என்னோட கெஸிங்ஸில் பி போர்டில் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகும்போது சி போர்டில் ஒன்றாம் நம்பர் எடுக்கிறவங்க மட்டும் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்போர்ட் எடுத்தால் கூட இந்த அஞ்சு ஒன்பது இது இறங்காமல் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நம்பர் ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் நான் பெண்டிங் நம்பர் நோட் பண்ணும்போது இந்த ஏ போர்டில் ஒன்றும் சி போர்டில் ஒன்றும் பி போர்டில் ரெண்டு ஏழாம் நம்பர் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன்.
ட்ரெண்டிங் நம்பர் பேர் பண்ணுறவங்க ஏ போர்டில் நாலு நாளாக நமக்கு அஞ்சு வந்து சாரி நாலு வந்து ஒரு அஞ்சு நாளாக வந்திருக்கு. மொத்தம் பத்து நாள் பத்து நாளுக்கு மொத்தம் முப்பது நாள் கணக்கில் பத்து நாள் வந்து எ நாலு எட்டே பிடிச்சிருக்கு. ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பி போர்டில் ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் மட்டும்தான் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு நாள் முப்பது நாளில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் இந்த ஒன்று நாள் தான் அதிகபட்சமாக வந்திருக்கு. அதுவே ரிப்பீட்டடாக வந்திருக்கு. பாக்கி எட்டு நம்பர் தான், எட்டு நம்பரு பதினஞ்சு நாள் பிரித்து வந்திருக்கு. அதை நோட் பண்ணிக்கோங்க. சி போர்ட்லேயே ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் மட்டும் தான் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. ஸோ இன்னொரு நம்ம கெஸிங்ஸில் நமக்கு பெண்டிங் ட்ரெண்டிங் நம்பரில் இன்றைக்கி நம்ம ஒன்றாம் நம்பர் மட்டும்தான் பி போர்டில் எடுத்திருக்கோம். அது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பெண்டிங் நம்பரில் ட்ரெண்டிங் நம்பரில். அதே மாதிரி ட்ரெண்டிங் நம்பரில் ஏ போர்டு எட்டாம் நம்பர் இருந்தாலும் உங்கள் கெஸிங்ஸில் வந்தாலும் எடுத்துக்கோங்க. ட்ரெண்டிங் நம்பர் எடுக்கிறவங்க எட்டாம் நம்பர், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள். சாரி போர்டு டி நம்பர் ஒன்பது நாலு அண்டர்லைன் பண்ணுறேன். உங்கள் கெஸிங்ஸில் ஜீரோ வந்தாலும் எடுத்துக்கோங்க. டி நம்பர் ஒன்பது, ஏ போர்டில் ஆறு மூணு ஒன்று, பி போர்டில் ஒன்று அஞ்சு ஏழு, சி போர்டில் அஞ்சு ரெண்டு ஒன்பது. ரிப்பீட்டட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. ஏபியில் ஒன்றாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த நம்பருமே ரிப்பீட்டடாக நமக்கு கிடைக்கல போர்டில். ஸோ ஒன்றாம் நம்பர் மட்டும் அண்டர்லைன் பண்ணுறேன். சாரி பி போர்டு அஞ்சாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. ஒன்று அஞ்சு ரிப்பீட்டடாக இருக்குது. நம்ம ஆல் போர்டுமே ஒன்று அஞ்சு தான் எடுத்திருக்கோம். all board ஒன்று அஞ்சு ரிப்பீட்டடாக வந்துருக்கிறதால நம்ம all board ஒன்று அஞ்சு எடுத்திருக்கோம். அஞ்சாம் நம்பர் வந்து பிசியில் எடுத்திருக்கோம். ஒன்றாம் நம்பர் வந்து ஆல்லே நான் அண்டர்லைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்றா ஒன்றாம் நம்பர் ஆலில் வந்து எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள். ஏபிசிஏசி ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது பதினேழு எழுபத்தி ரெண்டு. போர்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் மேட்ச் பண்ணியிருக்கேன். ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு பதினொன்று பதினஞ்சு ஐம்பத்தொன்று மட்டும் ரிப்பீட்டாக கொடுத்துருக்கோம், திருப்பி கொடுத்துருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு எண்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு. ஸோ இதில் வந்து நம்ம சப்போர்ட் நம்பர்னு செகண்ட் கெஸ் மெத்தட் இருக்கும்போது நமக்கு இந்த ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. ஸோ எண்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு இதை மேட்ச் பண்ணி தான் செகண்ட் guessing மெத்தட் போயிருக்கு. ஸோ அது பி போர்டு நமக்கு அதிகம் மிஸ் ஆகிறதுக்காக அந்த போர்டை கனெக்ட் பண்ணும்போது இந்த எட்டு நாலு ரிப்பீட்டடாக வந்திருக்கும் அடுத்த guessing மெத்தடில். ஸோ அதை நோட் பண்ணியிருக்கேன். ஏ போர்டு சி போர்டில் மேட்ச் தான், ஒரே மேட்ச் தான் எடுத்திருக்கோம். ஏபிசி நம்பர்ஸ் ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தொன்று பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது பதினேழு எழுபத்தி ரெண்டு. சப்போர்ட் நம்பர் எடுக்கிறவங்க ஜீரோ ரெண்டு எண்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு, எண்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிசி நம்பர்ஸ் பாருங்கள். அறநூற்றி பதினஞ்சு அறநூற்றி பத்தொன்பது அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி பதினஞ்சு. ஸோ நான் சிம்பிளாக நம்பர் கொடுத்துருக்கேன் இன்றைக்கி. போர்டில் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்பர்ஸ் வின்னிங் இருக்குன்னு மேட்ச் பண்ணலாம். ஸோ போர்டு வந்து நமக்கு பி போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லாதனால நான் அதை மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். பி போர்டில் உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் நமக்கு சப்போர்ட் எடுக்கிற நம்பரும் எட்டு நாலு தான் பி போர்டில் மேட்ச் பண்ணியிருக்கோம். எட்நூற்றி Eight four four two five eight two two eight. So அதை மேட்ச் பண்ணுறவங்க மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் நம்பர் அதான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ரெண்டு guessing மெத்தடில். ஸோ அறநூற்றி பதினஞ்சு, அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அறநூற்றி பத்தொம்போது, நூற்றி பதினஞ்சு, ஒரு ஆறு நம்பர் மட்டும் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி இருபத்தஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி நாலு, இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. செகண்ட் guessing மெத்தட் வந்து ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, சாரி ஐநூற்றி எண்பத்தி நாலு, இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. ஸ்க்ரீன்ஷாட் மூலமாக எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டியர் அண்ட் கேரளா லாட்டரி புக் பண்ணுறவங்க நமக்கு மேலே நம்பர்ஸ் கொடுத்துருப்பேன், அதை கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணுறவங்க அந்த நம்பர் கால் பண்ணினா உங்களுக்கு ஓகே பண்ணி ஆட் பண்ணி விட்ருவாங்க. ஓகே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட guessing கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay okay thank you all the best friends.